Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஸோ இன்னைக்கு திமுகவோட விழால நம்மளோட சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. 3000 பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்து இணைஞ்சிருக்காங்க. அட்ரஸ் இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் அட்ரஸ் கொடுக்க விரும்பல, பேர் சொல்ல கூட விரும்பல. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தார், சூரியனை பார்த்து அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இந்த நிகழ்வுகளை நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க? ஒரு கோபத்தின் உச்சத்துலதான் இருக்கிறாரு அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரிய வருது. கருத்துக்கள்.
இன்னைக்கு காலையில தான் சீமான் அவர்களோட ஒரு மனசாட்சி கிட்ட நான் கால் பண்ணி பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து அவரோட கட்சி உறவு கிடையாது, அவரோட குடும்ப உறவு.
ம்.
அவரு என் கூட தொடர்புல இருக்கிறாருன்னு அவர்கிட்ட கேட்டேன், என்ன எப்படி போயிட்டு இருக்கு கள நிலவரம். அவருக்கு நான் கால் பண்ணது வந்து ஈரோடு கிழக்கு நிலவரத்தை பத்தி கேட்கலான்னு கால் பண்ணேன், எப்படி போயிட்டு இருக்கேன்னா. அவரு சீமான் அவர்களோட ரொம்ப நெருங்கி பயணிக்கிறவரு, களத்துல அவருக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் அவருக்கான சில வேலைகள்லாம் செய்யறவரு.
ம்.
அவரா தான் எனக்கு முதல்ல கால் பண்ணி, அப்படிதான் அவருக்கு பழக்கம். ஸோ அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டேன் எப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, இன்றைய தேதிக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர்கள்லயே மிகவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறது சீமான் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. நான் என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்குதான் கொக்கியில வசமா சிக்கியிருக்காங்க திமுக, திமுக சிக்கியிருக்கு அப்படின்னா ஸ்டாலினே சிக்கியிருக்காரு சீமான் விருத்த வலையில அப்படின்னாரு.
ம்.
அப்போதான் நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் அந்த ஸ்டாலின் அவர்கள் பேசின காணொலியை பார்த்தேன். அதுல அவர் என்ன சொல்றாரு, நான் அங்கீகாரம் கொடுக்க விரும்பலன்றாரு.
ம்.
சரியா, உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்ததே தமிழ்நாட்டு மக்கள். அதை முதல்ல நீங்க மனசுல வச்சுட்டு நீங்க இதெல்லாம் பேசணும்.
ம்.
அங்கீகாரம் கொடுக்கறது அளவுக்குலாம் நீங்க பெரிய ஒரு பொசிஷன்ல எல்லாம் இல்ல. உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள்ல இருக்கிற 36 லட்சம் தமிழ்நாட்டு மக்கள் தான் சீமான் அவர்களுக்கும் அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அந்த அங்கீகாரத்தை எடுத்துதான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அதனால உங்க அங்கீகாரம் சீமானுக்கு தேவையில்லை, நாம் தமிழர் கட்சிக்கும் தேவை கிடையாது.
ம்.
அதை முதல்ல ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நான் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்து இந்த ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் விலகி போகும்போது ஒரு ஏதோ ஒரு நல்ல பேச்சாளர்களா இருந்தாங்களே, விலகி போயிட்டாங்களேன்னு நானே வந்து யோசிச்சேன். சரி, ரெண்டு ஒரு பெரிய பேச்சாளர்கள் இருந்தாங்க, போயிட்டாங்க அப்படின்னு யோசிச்சேன். ஆனா உண்மையிலேயே சீமான் அவர்கள் எவ்வளவு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காரு இன்னைக்குதான் தெரிஞ்சது. உலக மகா ஃப்ராடு இந்த ராஜீவ்காந்தி. உங்களுக்கு அதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இது நீங்க சீமான் அவர்கள் பல வருஷத்துக்கு முன்னாலேயே இதை உணர்ந்து துரத்தி விட்டாரு. சரியா, இன்னைக்கு இந்த 3000 பேர்னு சொல்லி அந்த திமுக கலைஞர் அரங்கத்துல இந்த நடத்தின விழா, எனக்கு என்ன சந்தேகமா இருக்கு அப்படின்னா, இது வந்து ஸ்டாலின் அவர்களை ஒரு பொம்மை மாதிரி கொண்டு நிப்பாட்டி அவங்க கட்சிக்காரங்க ஒரு 1000 பேரையே கோயம்புத்தூர்ல இருந்து, சேலம்ல இருந்து, தர்மபுரியில இருந்து எல்லாம் வண்டி போட்டு வர சொல்லி உட்கார வச்சு, இதுல கொஞ்சம் பேரு, இதுல பாதிக்கு பாதி திமுக கட்சிக்காரங்க, பாதிக்கு பாதி ஸ்டாலின் சிஎம் பார்க்கலாம், மீட்டிங்கு போலாம் அப்படின்னு சொல்லி ஊர்ல சும்மா சொல்லிட்டு இருந்த வேலையெல்லாம் சுத்திட்டு இருந்தவங்க எல்லாம் வண்டியில கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வச்சு ஸ்டாலினுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து பேச விட்டுருக்காங்க.
ம். ம்.
கணேஷ், வெளியே வந்துருச்சு.
அப்படியா?
ஆமா, இது அது யாருமே நாம் தமிழர் கட்சிக்காரங்களே கிடையாது. அப்போ இந்த பெரியார் விஷயம் இவங்களை எந்த அளவுக்கு சலசலப்படுத்திருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேன்னு எதை தின்னா பித்தம் தெளிவுன்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க. பெரியார் சிலையை கொண்டு முன்னாடி வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு இதுல என்ன சந்தேகம் அப்படின்னா, சரி இதெல்லாம் ஏதோ நீங்க ஒரு திமுக வந்து ஒரு கொள்ள கூட்டம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆகமகா நாடக கம்பெனி இப்பதான் தெரியுது உங்களுக்கு இந்த நாடகத்தை எப்படி அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னா. இதுல எனக்கு என்ன பரிதாபம் அப்படின்னா, ஸ்டாலினுக்கு இது தெரிஞ்சுதான் இதெல்லாம் வந்து இவ்வளவு கம்பீரமா அந்த ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போனாரா, ஏத்தால இருக்கிற 1000 பேர் யாருன்னு தெரியாமலே பேசிட்டு போயிட்டாரா? அப்படி யாருன்னே தெரியாம பேசிட்டு போறான்னா நான் என்ன ஆபத்தை உணர்றேன் அப்படின்னா, இது உங்க கட்சிக்குள்ள நடக்கிறது, ஒரு அரங்கத்துக்குள்ள நடக்கிறது, உங்களுக்கு தெரியாம நீங்க உங்களை ஒரு பொம்மை மாதிரி கொண்டு வச்சு சார் இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு 3000 பேர் வந்து சேர போறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசையை காட்டி ஒரு நிக்க வச்சு பேசிட்டு போயினா அது உங்க பிரச்சனை, கட்சி பிரச்சனை. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்படிதான் ஆட்சியே நடக்குதோன்னு எனக்கு பயமா இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? இதை கூட அவரால வந்து ஒரு இதை தெரிஞ்சு பண்ணியிருந்தாருன்னா அவரை விட அந்த நாடக கம்பெனி தலைவர் வேற யாரும் இருக்க முடியாது. இதை தெரியாம நடந்துருதுன்னா நான் என்ன பயப்படுறேன் அப்படின்னா, தமிழ்நாடு ஆட்சி இப்படிதான் நடக்குதா, அதிகாரிகள் மந்திரிகள்லாம் உங்களை இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களாங்கிற அச்சம் எனக்கு வருது. இது ஏன்னா என்னையும் உங்களையும் பாதிக்கிற விஷயம், ஏன் தாய் தந்தையரையும் உங்க தாய் தந்தையரையும் பாதிக்கிற விஷயம்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதுல சரி ஸ்டாலினை ஏமாத்துறீங்க, அவருக்கு வயசாகி போச்சு, பிரச்சனை இல்ல. நீங்க பக்கத்துல இருக்க உதயநிதி ஸ்டாலினை ஏமாத்துறீங்களா இல்ல அவரும் தெரிஞ்சுதான் இதை பண்றாருங்கிறது ரெண்டாவது விஷயம். அது நமக்கு தெரியல. தெரியாம இந்த உதயநிதி ஸ்டாலினை ஏமாத்துற அளவுக்கு ராஜீவ்காந்தி அவ்வளவு பெரிய ஒரு உலக மகா ஃப்ராடா இருந்தா ரொம்ப நல்லது.
ம்.
திமுக கட்சியை கூடிய சீக்கிரம் வந்து முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவாரு. இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு விஷம செடிகள்லாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே போனது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம்னு எனக்கு இன்னைக்குதான் புரியுது. அது வெளியே வந்துருச்சு. எல்லாரும் அந்த சின்ன சின்ன பசங்களை எல்லாம் கூட்டு வச்சு எதுக்கு வந்தோம், எதுக்கு ஏன் வந்தோம்னு தெரியாம அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு போடாம புளியோதரை கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
ம். ஓகே.
இது நீங்க யோசிச்சு பாருங்க கணேஷ், இப்படியெல்லாம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும்னு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கட்சிக்கு எதுவும் தேவை இருக்கா என்ன தமிழ்நாட்டுல? பெரியாரை இப்படிதான் டிஃபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. நீங்க பாருங்க, இது வந்து எனக்கு என்னன்னா, எனக்கு இதை பார்த்து சிரிக்கிறதா இல்ல பயப்படுறதா, தமிழ்நாடு ஆட்சி எப்படிதான் நடக்குதா?
ம்.
ஏன்னா இது ஏன் தமிழ்நாடு ஆட்சி ஏன் இப்படி நடக்குதா எனக்கு பயம் வருது அப்படின்னா, நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் பாருங்க.
சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இந்த மாதிரி இந்த ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தரை பிடிச்சி உள்ள வச்சாங்க.
ம்.
அப்படி இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இவர் ஏதோ ஸ்டாலின் வந்து நம்ம ஆட்சியில பாலாறும் தேனாரும் உண்மையிலே ஓடுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரா, இல்ல அவருக்கு நடக்கிறதெல்லாம் தெரியுதாங்கிறதே பெரிய கேள்விக்குறியா இருக்கு இன்னைக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது பெரிய ஆபத்தான விஷயம். நீங்க இப்ப இருக்கக்கூடிய சீனி இதுல சரி, ஸ்டாலின் ஒரு கட்சியை வச்சிருக்காரு, அவரு ஆட்சியில இருக்காரு, இவருக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி 5 வருஷம் ஆட்சியில இருக்க போகுது. இதை விட்டுருங்க. இந்த ஊடகத்துல நல்ல கத்தையா மீசையை வச்சுக்கிட்டு நெறியாளருங்கிற பேர்ல, நடுநிலை நெறியாளருங்கிற பேர்ல ஒவ்வொரு சேனல்லையும் நின்றுட்டு இந்த மாதிரி 3000 பேர் கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி டிபேட், பிரைம் டைம் டிபேட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இந்த குணசேகரன், செந்தில்வேலு, கார்த்திகை செல்வன், இவங்க எல்லாம் உங்களுக்கு கூடவா தெரியல? இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்க, இவ்வளவு ரிப்போர்ட்டர்ஸ் வச்சிருக்கீங்க, எப்படியா மனசாட்சி அடகு வச்சுட்டு இப்படி வேலை பாக்குறீங்க?
ம். என்ன அவங்க வந்து உண்மையான நாம் தமிழர் கட்சி நிர்வாகி.
உங்களுக்கு புரியுதா? இல்ல கணேஷ், வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு.
ஓகே.
இன்னைக்கு இதுல யாரு வெளியே விட்டுருக்கா அப்படின்னா, அந்த அந்த கட்சி மீட்டிங் முடிஞ்சு வெளியே வர்றாங்கல்ல, வெளியே வர்றவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க.
ம்.
நீங்க இவ்வளவு எந்த கட்சியில என்ன என்ன அது எவ்வளவு நேக்கா கேள்வி கேட்கிறான் அந்த பையன் அப்படின்னா சூப்பரா பண்ணியிருந்தான். என்ன கேட்கறான் அப்படின்னா, சார் எதுக்கு நீங்க எல்லாம் எந்த ஊருன்னு முதல்ல கேக்குறாப்புல, எந்த ஊரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, திமுக கட்சியில எவ்வளவு நாளா இருக்கீங்கன்னு கேக்குறாப்புல. லீடிங் கொஸ்டினை பாருங்க.
அ. ம்.
நாங்க வந்து 10-15 வருஷமா திமுக தாங்க இருக்கோம், எங்களுக்கு ஓட்டு உரிமை கிடைச்ச வருஷத்துல திமுக இருக்கோம். என்ன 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 வந்து எதுக்கு வந்திருக்கீங்க சென்னைக்கு அப்படின்னு கேட்டா, இல்ல மீட்டிங்னு கூட்டு வந்தாங்க, சிஎம் பாக்கலான்னு கூட்டு வந்தாங்க.
அ.
அதுல வந்து அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, மாற்று கட்சியில இருந்து இணையக்கு வந்திருக்கோம். எந்த கட்சியில இருந்து இணையக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, சீமான் கட்சியில இருந்து. உங்களுக்கு உறுப்பினர் அட்டை வச்சிருக்கீங்களா, சீமான் கட்சியோட உறுப்பினர் அட்டை வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல அது வீட்டுல இருக்கு. அதுல என்ன பொறுப்புல இருந்தீங்க அப்படின்னு கேட்டா, டிவிஷன் செயலாளர்
ம். <laughs>
அப்படிங்கிறாரு. சுத்த ஃப்ராடு, வெளியே வந்துருச்சு அவ்வளவும்.
ம்.
இப்ப இத பண்ண வேண்டிய அவசியம் என்ன திமுகக்கு?
ஓகே. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, அது நிச்சயமா தவறு தான். அதுல வந்து அதாவது வந்து இது அதாவது வந்து எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு ஒரு நாடகத்த அரங்கேற்றிருக்காங்க அப்படின்ற மாரி தான் நான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
நான் உங்களுக்கு அந்த காணொலி அனுப்பிச்சு விடுறேன்.
ம்.
அப்ப இதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு அவங்க ஆட்டம் கண்டுட்டாங்க இந்த அரசியல்னால, அந்த சீமான் பண்ண அந்த பெரியார் அரசியல்னால ஆட்டம் கண்டுட்டாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கறதுக்காக பண்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இதுல சுத்தா என்ன பாக்குறேன் அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி பெரியாரை இப்படிதான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கா? உண்மையிலே பெரியாருக்கு உண்மையிலே சத்து இருந்துச்சுன்னா நீங்க வேற எப்படியா டிஃபெண்ட் பண்ணிருக்கலாம்ல. இதெல்லாம ஒரு அரசியல்.
இல்ல நீங்க டிஃபெண்டே பண்ண தேவையில்ல அப்படின்னு தான் நான் சொல்றேன். உங்களோட அப்படியே உங்களோட செயல்பாடுகள் என்னமோ அது மாரி அப்படியே போயிட்டு இருந்தா கூட உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. பட் இருந்தாலும் நீங்க டிபெண்ட் பண்றேன்ற பேர்ல அங்க அங்க இருக்கிற நிர்வாகிகள நாங்க வந்து 3000 பேர நாங்க இழுத்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு, கடைசியில அந்த நிர்வாகிகள் யாருமே வந்து உண்மையான நிர்வாகிகள் இல்ல அப்படின்னும்போது, அது வெளிய வருது அப்படின்றம்போது அது வந்து அசிங்கம் தான்.
ஆமா, இது வந்து முதலமைச்சருக்கு அசிங்கம். முதலமைச்சர் முன்னால என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்படி ஒரு அசிங்கத்தை உங்களை சந்திக்க வச்சிட்டாரு அந்த ராஜீவ்காந்தி. இத்தனைக்கும் அந்த ராஜீவ்காந்தியை புகழ்றதுக்கு வேற அந்த ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுத்திருக்காங்க அவருக்கு. நீங்க பாத்தீங்களா இல்லையா? நீங்க மாணவர் அணி செயலாளர் தலைவர் வந்து ராஜீவ்காந்தி கடுமையாக உழைக்கிறார். இதுதான் கடுமையான உழைப்பு. இந்த மாதிரி இப்ப ஊர்ல சும்மா சுத்தி இருந்தாங்க எல்லாம் கூட்டு வந்து அந்த ஒரு பாட்டிக்கெல்லாம் எதுக்கு வந்தனே தெரியல. 300 ரூபாய் கொடுத்த 300 ரூபாய் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டாங்களா இல்ல வீட்டுக்கு போன அப்புறம் தான் தருவாங்க, சாப்பாடு போடுறேன்னு சொல்லி கூட்டு வந்தாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வந்திருக்காங்க. சின்ன சின்ன பசங்க, 16 17 வயசு பசங்க.
ம்.
இதெல்லாம் என்ன கணேஷ் அரசியல்? இதை பார்த்தா தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? நான் இதுல என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த இவ்வளவு தூரம் அவங்களுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய நிலைமை ஏன் வருது அப்படின்னா, இந்த கடந்த ஒரு 2 வார காலமா தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெரியாரை முன்னிறுத்தின அரசியல், நாம் தமிழர் கட்சி பண்ணக்கூடிய அரசியல்ல மத்திய உளவுத்துறையும் மாநில உளவுத்துறையும் வந்து பக்காவா புரிஞ்சுக்கிட்டாங்க. சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவு பெருகுது இந்த விஷயத்துல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப பாஜக என்ன ரியாக்ஷன் பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அண்ணாமலை அவர்களை மாற்றணுமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க.
ம்.
அண்ணாமலை இருந்தாதான் சீமான் அவர்களை வளர முடியும், அவரோட வளர்ச்சியை தடுக்க முடியும். அண்ணாமலை எடுத்துட்டோம், நீங்க திருப்பி வேற யாரையாவது போட்டு, இப்ப நயினாரோ பொன்னாரோ யாரையாவது போட்டு அதிமுக கூட போய் கூட்டணி சேர்ந்துட்டோம் அப்படின்னா சீமானோட வளர்ச்சியை, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை இனிமே தடுக்க முடியாது, அவங்க இன்னும் வளர்ந்துட்டே போயிட்டே இருப்பாங்கன்ற ஒரு கருத்து பாஜக மத்திய அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துருச்சு.
ம்.
தமிழக அரசாங்கத்தோட உளவுத்துறை தமிழக அரசாங்கத்துக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதனால அவருக்கு, அதனாலதான் அவரு வந்து எஸ் வி சேகர விஷயத்தை கையில எடுக்கிறாரு, இந்த மாதிரி நாடகத்தெல்லாம் அரங்கேற்றாங்க.
ம்.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு இது வந்து உண்மையிலேயே முன்னால யார் இருக்காங்கன்னு தெரியாம தான் இந்த நாடகத்தை அவர் வந்து சும்மா வந்து பேசிட்டு போயிருக்காருங்கிறத நான் பாக்குறேன். அது போக அவர் வந்து வாசிக்கிறதுல வந்து என்ன சொல்றாரு, 26 தேர்தலை எப்படி அணுக போறாங்களோ ஒரு டெம்ப்ளேட்டை சொல்றாரு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் சொல்றதே 4 விஷயம் தான் கணேஷ் சொல்றாரு. ஒண்ணு, மகளிர் உதவித்தொகை,
ஆமா. மகளிர்
அதாவது குடும்ப தலைவிக்கு கொடுக்கிற உரிமை தொகை, அதுதான் அதோட பேரு, குடும்ப தலைவிகளுக்கு ஆனா உரிமை தொகை. இன்னொன்னு புரட்சி பெண் திட்டம்.
1000 ரூபாய் உரிமை தொகை. ஆமா. ம்.
ஆமா, இன்னொன்னு கல்லூரிக்கு போறவங்களுக்கு புரட்சி பெண் திட்டம்.
ம்.
மூணாவது தமிழ் புதல்வன் திட்டம், சரியா?
ம்.
இன்னொன்னு இலவச பேருந்து மகளிருக்கு. இந்த 4 விஷயத்த மட்டும் வச்சுதான் அவங்க 26 தேர்தலை சந்திக்க போறாங்கன்றத அவரே மென்ஷன் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த 4 விஷயம் கொடுக்கறதுக்கு உண்டான காசை நீங்க எப்படி தமிழக அரசாங்கம் எப்படி நீங்க உள்ள கொண்டு வரீங்க? இந்த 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 4 பேருக்கும் வந்து இந்த சலுகை கொடுக்குற இந்த 4 திட்டங்களுக்கு அடியில நீங்க கொடுக்குற சலுகைக்கு எந்த விதத்துல நீங்க வந்து பொருளாதாரத்தை ஈட்டி இதை வந்து ஈடு கட்டுறீங்கன்றது என்னோட கேள்வி. நான் சொல்றேன் எப்படி ஈடு கட்டுறாங்க அப்படின்ட்டு. 24 மணி நேரம் டாஸ்மாக் ஓட விடுறாங்க, சரியா?
ம்.
அது போக இந்த 24 மணி நேரம் டாஸ்மாக் ஓட விடுறது ஒரு விஷயம்.
இன்னைக்கு சென்னையில நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டிராபிக் ஃபைன்ஸோட இன்க்ரீஸ் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு தெருமுனையிலையும் நின்று வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு நாள் நைட்டும் நின்று ஊத விடுவாங்க. ஒவ்வொரு டிராபிக் சிக்னல்லையும் நின்று உங்களை வந்து பிரெத் அனலைசர் வச்சுட்டு போலீஸ் நிக்கும்.
ம்.
முன்னெங்கும் இல்ல, வரலாறு காணாத அளவுக்கு இந்த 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 செக்கிங் நடக்குது.
ம்.
நீங்களே டாஸ்மாக் நடத்துவீங்க, நீங்களே வந்து அவங்களை குடிக்க வைப்பீங்க. வந்து அவன் வண்டியில தான் பைக்ல தான் வருவான், திருப்பி பைக் எடுத்து தான் வீட்டுக்கு போகணும். ஒவ்வொரு டிராபிக் சிக்னல்ல நீங்க போலீஸை போட்டு நீங்க அவனை வந்து புடிச்சு அவனை குடிக்கிறதுக்கும் காசு செலவு பண்ண வைக்கிறீங்க. அதே மாதிரி இங்க வரும்போதும் காசு டிராபிக்லயும் வந்து அவனை பிடிச்சி ஃபைனை போட்டு காசை வாங்குறீங்க. நீங்க கேஸ் எல்லாம் போட மாட்டீங்க, ஃபைனை மட்டும் வாங்கிட்டு விட்டுறீங்க. ஏன்னா அவன் அடுத்த நாள் குடிக்க போகணும்ல. உங்களுக்கு புரியுதா?
ம்.
இந்த மாதிரி போட்டு நீங்க இப்படிதான் காசு நீங்க வசூல் பண்றீங்க. அதே மாதிரி ஒரு கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாயி நெல்லு மூட்டை எடுத்துட்டு அவன் விலை 6 மாசமா விளைய வச்ச நெல்லு மூட்டை எடுத்துட்டு கொள்முதலுக்கு போனா அங்க வந்து ஒரு மூட்டைக்கு நீங்க 40 ரூபா கமிஷன் வாங்குறீங்க. இப்படி ஒவ்வொருத்தனுக்கு வயிற்றுல வாயிலையும் அடிச்சு வாங்குற வாய்க்கரிசியை தான் நீங்க எடுத்து இப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது போக 8 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. சரி, அதை கேட்டா நீங்க வந்து நாங்க அந்த பிஸ்கல் டெபிசிட்டுக்குள்ளதான் நாங்க வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து ஒரு கணக்கு காட்டிட்டு நீங்க போயிருவீங்க. நீங்க இன்னைக்கு பள்ளி பிடிஆர்லாம் எங்க வாயை திறக்கிறாரு, இப்போ என்ன நிதி நிலைமையில இருக்குன்னு எப்படி தெரியும்? அந்த நிதி நிலைமைக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு தான் பொங்கலுக்கு அவங்களால காசு கொடுக்க முடியல. உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
இப்படி ஒரு சரிவு பாதையில வந்து தமிழ்நாடு அரசு போயிட்டு இருக்கு, அந்த பொருளாதார நிலைமை போயிட்டு இருக்கு. இதுல இந்த 4 விஷயத்த முன்னிறுத்தி தான் இவர் வந்து தேர்தலை சந்திக்க போறேன், இதெல்லாம் வெளியே போய் சொல்லுங்க அப்படின்றாரு. இதுக்கெல்லாம் காசு எங்க வாங்குறீங்க, இதுக்கெல்லாம் காசு எப்படி வருது, இதுக்கு பொருளாதாரத்தை எப்படி ஈடு கட்டுறீங்கன்னு தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஊடகம் ஒரு பிரஸ் மீட்ல எவனா ஒருத்தன் கேக்குறானா? நீங்க செஞ்சு பாருங்க. இதை உடைச்சி எறியணும்னா என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல வந்து இதை வந்து புள்ளி விவரமாவே அணுகணும். நீங்க ஒரு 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 வீட்டுக்கு இந்த திட்டத்தின் பேர்ல எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படிங்கறத ஒரு பட்டியல் ஒரு இடத்துல போடணும். அது ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வருதுன்னு வச்சுங்களேன் ஒரு குடும்பத்துக்கு. இந்த 4 திட்டத்துக்கு அடியில ஒரு குடும்பத்துக்கு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வச்சுங்களேன். இன்னொரு சைடு அந்த டேபிளுக்கு அடுத்த சைடு என்ன போடணும் அப்படின்னா, நீங்க அந்த சொத்து வரி, கரண்ட் பில்லு, அப்புறம் வந்து ஒரு குடும்பத்துல சராசரியா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு டாஸ்மாக்கு செலவு பண்றாங்க அந்த குடும்ப தலைவர்கள், அதே மாதிரி அவங்களோட செலவுகள் போன ஆட்சியில இருந்து இந்த ஆட்சி வரைக்கும் வரி சுமை எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு எடுத்து போட்டு அந்த 2 டேபிளையும் பக்கத்துல பக்கத்துல போட்டு நீங்க மக்கள்கிட்ட இதை காமிக்கணும். நான் என்ன கேக்குறேன், நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஐடி விங்கோ இல்ல அவங்க உறவுகள்கிட்ட என்ன கேக்குறேன்னா, இந்த 4 திட்டத்தையும் நீங்க வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை எப்படி உடைக்கணும்னா, நீங்க செலவு பண்ற விஷயத்தோட இது கம்மியா தான் இருக்கு மாசம் உங்களுக்கு தர்றத அப்படிங்கறத நீங்க எடுத்துட்டு போகணும் மக்கள்கிட்ட.
ம்.
இந்த ஈரோடு கிழக்குல நீங்க அதை ஆரம்பிக்கணும். ஈரோடு கிழக்குல நான் வந்து இப்ப பாத்துட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள்கிட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க இந்த ஈரோடு கிழக்குல இதை ஒரு காணொலியா போட்டு நீங்க அந்த அந்த பகுதி மக்கள்கிட்ட நீங்க பரப்புங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பரப்புங்க. வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஃபேஸ்புக்லயோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு பரப்பி விடுங்க. ஒரு சின்ன சின்ன காணொலிகளா 20 செகண்ட் 30 செகண்ட் போட்டு பரப்புங்க. இது போய் சேரட்டும். இது எப்படி மக்களை ஏமாத்துற வேலை கணேஷ்?
நீங்க இலவசம் கொடுங்க, கொடுக்கணும்னா நான் சொல்லல. நீங்க வந்து அதாவது ஒரு தேவை உள்ள மனிதர்களுக்கு நீங்க கொடுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு இதுவாவது ஒரு ஊக்கமா இருக்கும், ஒரு படிக்க அதிகமா படிக்க வர்றதுக்கும், அதிகமா வந்து ஒரு கல்வி கற்கிறதுக்கும். இப்ப இருக்கிற சிஸ்டத்துல இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா, இதுல நீங்க இந்த சலுகைகள்லாம் கொடுக்குறீங்கல்ல, இந்த சலுகையெல்லாம் வந்து கொடுக்கும்போது நீங்க இதெல்லாம், ஆனா இந்த சலுகை எதுக்கு நீங்க கொடுக்கறது? இவங்கெல்லாம் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்களா? இல்ல நான் கேக்குறேன். நீங்க இந்த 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 1000 பேர் 1000 2000 எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இந்த இந்த தமிழ் புதல்வன் இதெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, நீங்க இந்த அதே மாதிரி இதை வேற சொல்றாரு, சத்துணவு திட்டம் வேற சொல்றாரு.
ம்.
சத்துணவு திட்டம் நீங்க சொல்றீங்கல்ல, சத்துணவு திட்டம் போடுறீங்க. நீங்க அரசாங்க பள்ளி கல்விகள்ல தனியார் பள்ளி கல்விகள் மாதிரி நீங்க தரமா வந்து கொடுக்குறீங்களா? தரமா வச்சிருக்கீங்களா? எல்லாரும் அப்ப ஏன் வந்து அங்க வந்து என்ரோல்மெண்ட் ரேஷியோ கூட மாட்டேங்குது தனியார் பள்ளிகளை விட? நீங்க சொல்ற அளவுக்கு அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப தரமா இருந்துச்சுன்னா ஏன் இப்ப இவ்வளவு தனியார் பள்ளிகள் இயங்குது?
ம்.
ஏன் இங்க என்ரோல்மெண்ட் ரேஷியோ கூட மாட்டேங்குது? நீங்க இந்த மேலோட்டமா இதை நான் கொடுக்குறேன், இதை பண்றேன், இந்த சலுகை பண்றேன்னு சொல்லிட்டு போறீங்களே தவிர, நீங்க உங்களுக்கு நீங்க உடம்பு சரியில்லை, செந்தில் பாலாஜி உடம்பு சரியில்லைனால நீங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தானே போய் படுக்கிறீங்க, வைத்தியம் பாக்குறீங்க.
தான் பயப்படுத்துவாங்க எல்லாரும்.
ஆமா, அண்ணா அன்னைக்கு சொல்றாரு, அண்ணா அவர்கள் கேன்சர்ல வந்து நம்ம கூட ரொம்ப நாள் இருக்க முடியல, இறந்து போயிட்டாரு, அமெரிக்காவுக்கு போய் வைத்தியம் பார்த்து வந்துட்டாருன்னு சொல்றீங்க. சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? இல்ல கேக்குறேன். சரி, கேன்சருக்கு அந்த காலத்துல அண்ணா இருந்த காலத்துல கேன்சருக்கு யூஎஸ்ல தான் வந்து மெடிசன் இருந்துச்சு. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் நீங்க வைத்தியம் பாக்குறதுக்கு நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறீங்களா இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறீங்களா? நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் கணேஷ். நான் பிஹெச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடக்கக்கூடிய அவலங்கள்லாம் நான் கண்ணால பார்த்திருக்கேன்.
ம்.
கவர்மெண்ட் டாக்டர்ஸும் வந்து நிறைய பேர் எனக்கு ரத்த உறவுகளே இருக்காங்க.
ம்.
உள்ள என்ன நடக்குதுன்றது நான் எவ்வளவு நாளா நீங்க அரசு மருத்துவர்களுக்கு சம்பளம் போடாம இருந்தீங்க, நீங்க அந்த அரசு மருத்துவர்கள் சம்பளம் போடாம இருந்த போராட்டம் பண்ணதுக்கு அவங்கள நீங்க என்னென்ன பழி வாங்குனீங்க சென்னையில, எல்லாமே தெரிஞ்சுதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த சுகாதாரத்துறை மாசுங்கிறவர் வந்து நான் ஏதோ இந்த போன வாட்டி விஜயபாஸ்கர் இருந்தாரு, அவரு தான் எல்லா அப்பாயின்மெண்ட்டுக்கும் எல்லா விஷயத்துக்கும் கமிஷன் அடிக்கிறாருன்னு சொல்லி நீங்க வரும்போதாவது ஓரளவுக்கு நல்லா செயல்படும்னு நான் எதிர்பார்த்தேன். நீங்களும் அதே லட்சணத்தை தான் நீங்க இந்த சுகாதாரத்துறையை நடத்துறீங்க. அது போக இந்த யார் இந்த சார்ன்ற சிக்கல்லையும் மாட்டுறீங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம இதெல்லாம் தமிழ்நாடு அரசு அதான் இதனாலதான் எனக்கு பயமே வருது. நீங்க ஸ்டாலின் கண்ட்ரோல்ல தான் ஆட்சி இருக்கா இல்ல அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களான்ற சந்தேகமே எனக்கு இன்னைக்கு இந்த ராஜீவ் காந்தி எல்லாம் உங்களை ஏமாத்த முடியுதுன்னா நீங்க சிந்திச்சு பாருங்க. ராஜீவ் காந்தி ஒரு அது அந்த ஒண்ணுமே கிடையாது திமுக. சொல்ல போனா அவரு வேற ஒரு கட்சியில இருந்து வந்தாரு, ஏதோ நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்ததுனால அவரை வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து அட்டாக் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காக அவர் ஒரு நல்ல பொசிஷன்ல நீங்க உட்கார வச்சிருந்தீங்க. அவரே உங்களை இந்த அளவுக்கு ஏமாத்த முடியுதுன்னா உங்க அமைச்சர்கள் உங்க அதிகாரிகள்லாம் உங்களை எந்த அளவுக்கு ஏமாத்திட்டு இருப்பாங்கன்னு நான் பாக்குறேன்.
இது தமிழ்நாட்டுக்கு
இல்ல, அவரு வந்து பண்ணது அப்படி அவர் பண்ணியிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு தவறு தான் அது. அது
நான் உங்களுக்கு இந்த இதை நம்ம பேசி முடிச்ச உடனே காணொலி அனுப்பிச்சு விடுறேன், நீங்க பாருங்க, பார்த்து ஒரு அரை மணி நேரம் நீங்க சிரிப்பீங்க.
<laughs> நிச்சயமா. ஓகே. இல்ல, it's very sad. ஏன்னா வந்து இன்னைக்கு நானும் நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் ஸ்டாலின் பேசினதை கேட்டேன். எழுச்சியா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து அது பொய்யான ஒரு தகவல் அப்படின்னும் போது அப்போ வந்து என்ன சொல்றது, சீமானோட அரசியலுக்கு ஏதோ ஒரு பதில் சொல்லணுன்றதுக்காக வேண்டிதான் இது நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. அதுவே ஒரு சீமானுக்கு ஒரு வெற்றி தான் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அதை கடந்து போறதுதான் வந்து திமுகக்கு நல்லது. அது கடந்து போகல அப்படின்னா அது சீமானுக்கு ஒரு வெற்றியா தான் அமையும். நீங்க சொல்ற மாதிரி அவரோட ஓட் பர்சன்டேஜ் மேலும் மேலும் உயர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். Any final thoughts before we go away today?
களம் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும்ன்றது செட் ஆயிருச்சு. அதுதான் நம்ம இங்க சொல்ல வேண்டியிருக்கு ஃபைனலா. இதை தான் சீமான் எதிர்பார்த்தாரு, இது செட் ஆயிருச்சு. இனிமே 26ல களம் சூடு பிடிக்கும்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. Okay, super. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.